எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. என்னங்க என்னோடய டாபிக் நேமே smile please. ஸோ அதனால தான் சிரித்தேன். என்னோடய சிரிப்பு கொஞ்சம் எல்லாருக்கும் பயமாக இருக்கும்னு இருக்கலாம். என்னோடய சிரிப்பு இதுதான். கொஞ்சம் smile பண்ணுங்கள் please. Smile is a best medicine. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் சரியான முறையில் இருக்கணும், இயங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக smile தேவை. சிரிங்க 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 சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் சிரிக்கிற ஒவ்வொரு விஷயமும் காட் பிளஸ்டு ஆல்வேஸ். காடே போயிடுவாருங்க. என்னங்க எவ்வளோ அடித்தாலும் அவன் தாங்கிட்டு சிரிச்சுன்னே இருக்கிறான், போதுங்க நான் அடித்தது போதும்ன்ட்டு அவரே போயிடுவார். எத்தனை பேருக்கு பிரச்சனை இல்லை, ஆ எல்லாருக்கும் இருக்குது. யாரும் வெளியில் காட்டுறதில்லை. சில பேர் வெளிப்படையாக சொல்லுவாங்க, சில பேர் உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. தாங்குமா நம்மளோட மனசு? தாங்குமா? தாங்காது. Smile please, சிரிங்க. ஹெல்த்துக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது. மற்றவங்கள பார்த்தும் சின்ன ஒரு ஆறுதல், smile எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய smile, உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுடைய smile உங்கள் ஹெல்த்து மட்டும் இல்லாமல் அன்றைய டேவை ஹாப்பியாக வச்சுக்கலாம். ஸோ காலைல மார்னிங் எழுந்திருக்கும் போது smile பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். டல்லாக இருக்கீங்க, என்னால் smile பண்ண முடியல மேடம், இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா ஓன்னு உக்காந்து ஒரே இடத்துல அழுகணும் போல் தோணுது. அழுதுருங்க, அன்னையோடு முடிச்சிருங்க. அடுத்த நாள் smile பண்ணுங்க. இந்த நிமிஷமே அழுது முடிச்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுங்க, உங்கள் அம்மாக்கிட்ட பேசுங்க, உங்கள் அப்பா கிட்ட பேசுங்க, உங்கள் ஹஸ்பண்ட்டை பேசுங்க, உங்கள் ஒய்ஃப்கிட்ட பேசுங்க, காலேஜ் ஸ்டாஃபுக்கிட்ட பேசுங்க, டீச்சர்ஸ்கிட்ட பேசுங்க, லெக்சரர்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது அவங்கள்ட்ட பேசுங்க, தப்பு இல்லை. ஆறுதலாக உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள்ட்ட பேசுங்க, smile பண்ணுங்க. கண்டிப்பாக அன்றைய டே வந்து ஹாப்பியாக போகலன்னா ஒரு ஆள் கமெண்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு சிரிக்க முடியலங்க, ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறதுங்க, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்ல. ஆ நம்மளை விடுங்க, அனிமல்ஸ் பார்த்துக்கிட்டிங்களா? டாக்டர்கிட்ட போகுதா, தனக்கு முடியலன்னு டாக்டர்கிட்ட போகுதா? அதுவே தான் பார்த்துக்குது, அதுக்கு அதுவே தான் பிரசவம் பார்த்துக்குது. கூட பத்து பேர் வந்து நிற்கிறாங்களா?
இல்லையே, தனியாளாக போராடுது. அதுக்கு ஹியூமன் நேச்சர் எவ்வளோ தேவலாம்ல. smile பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு அனிமல்ஸால் என்னென்ன பண்ண முடியும்? அது வேலையை அது கரெக்டாக பார்க்குது. இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு உணர்வுகள் இருக்கு இல்லையா? வெளிப்படையாக காட்ட முடியாது, சொல்ல முடியாது, பெயினாக இருக்கிறத கூட சொல்ல முடியாது. அப்படிலாம் அனிமல்ஸே இந்த உலகத்தில் வாழ்ந்து அதுக்குன்னு ஃபேமிலி இருக்கும்போது நம்ம ஏங்க நம்ம ஏங்க சிரிக்கக்கூடாது? சிந்திங்க, நீங்கள் சிரிங்கங்க. என்ன லைஃப் சரியில்லையா? ஒரு வாட்டி அட்வைஸ் பண்ணுங்கள், ரெண்டு வாட்டி அட்வைஸ் பண்ணுங்கள், ஒரு சான்ஸ் கொடுங்க, ரெண்டு சான்ஸ் கொடுங்க, இதுலேருந்து வெளியில் வந்துடுங்க. நான் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி தான் எல்லாமே. எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆயிடுறீங்களா? ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணி படிங்க. அப்படியும் உங்களால் படிக்க முடியலனா வெளில வந்துடுங்க. பிஸ்னஸ் பண்ணுங்கள். சின்னதாக எவ்வளோ இருக்குதுங்க. ஆ பெண்களுக்கு நிறைய இருக்குது. பூ கட்டுற பிஸ்னஸ் பண்ணலாம், மெகந்தி போடுற பிஸ்னஸ். நிறைய பேர் ஃபங்க்ஷனில் மெகந்தி போடுறவங்க ஆளே கிடைக்க மாட்டேங்குது. சாரீ ட்ராப்பிங் அதெல்லாம் வந்து கற்றுக்கலாம். பியூட்டிஷியன் லைனில் போகலாம். ஸோ டீ கடை வைக்கலாம், வடை கடை போடலாம், ஆம்லெட் கடை போடலாம். என்னென்ன கடைகள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இட்லி கடை, படம் பேரே இட்லி கடைன்னு வந்துச்சு, தனுஷ் படம். சிறந்த ஃபுட்டு அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தான் சொல்லி ஃபேவரட். நம்ம நாட்டில் என்னங்க நமக்கு பிரச்சனை? ஆ எல்லாம் தான் பிரச்சனை. அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு smile பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போங்க. உங்களை நோக்கி எந்த ஒரு ஃபெயிலியரே ஓடி போயிடுங்க, சிரிங்க. மகாலட்சுமி எந்த வீட்டில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அங்கே தான் மகாலட்சுமி வந்து தங்கும், நம்மளோட கையில் இருக்கும். நீங்களே சண்டை போட்டுக்கிட்டு அந்த வீட்டில் சண்டை சச்சரவா, எனி டைம் சண்டை தான். எப்படிங்க மகாலட்சுமி தங்கும்? வீட்டுக்கு வந்து வாசலில் பார்க்கும். இந்த வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்குள்ளே எனக்கே நிம்மதி இருக்காது போல, கடவுளை பயந்து ஓடிடுவாங்க. சிரிங்க சிரிங்க சிரிங்க, smile please, ஹெல்த்துக்கும் நல்லது.
உங்கள் யாராவது கஷ்டத்தில் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக உங்களை சிரிக்க வைங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஒரு நொடிங்க, ஒரு நொடியில் இறந்து போகிறவங்க பல ஆயிரம் கோடி இருக்காங்க. திருப்பூரில் ஒரு கேஸ் பார்த்துருப்பீங்க, கல்யாண வாழ்க்கையில் ஈடுபட்டு ரிதன்யா, அவங்க உண்மையிலே அவங்களுக்கு என்ன சொத்து இல்லையா, எது இல்லை, எல்லாமே இருந்தது. பிறந்த வீட்லேயே இருந்துச்சு, புகுந்த வீட்லேயே இருந்தது. ஆனாலும் அந்த பொண்ணுடைய லைஃப் காலி. ஏன் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்திருக்கலாம்ல, ஏன் வரல? இந்த நாலு பேர் நாலு பேர் இந்த நாலு பேர் நாலு பேர் இந்த நாலு பேருக்காக தானே உலகம் இயங்குது. இந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, ஆனால் உலகம் பார்க்குது. இந்த நாலு பேர் நாலு பேர் இந்த நாலு பேர் ஏதாவது பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்கன்னு தாங்க இந்த உண்மை சம்பவத்தை வெளியிலேயே நிறைய பேர் சொல்ல மாட்றாங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிரிக்க கூட பயப்படுறாங்க. ஏன் அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்துட்டுருக்குறாங்க. சிரிங்க, உங்களுக்கு சிரிப்பு வந்து ரொம்ப முக்கியம். உங்களால் நான் வந்து நிறைய video போட்டிருக்கேன். இந்த ஸ்மைலிங் இந்த டாபிக் பேசுகிறேன்ல, smile please, இந்த வீடியோவுக்கும் மற்ற வீடியோவுக்கும் டிஃப்ரெண்ட் எனக்கே தெரியுது. நீங்கள் நான் சிரிச்சுட்டே பேசும்போது என்னை அறியாமலே நிறைய விஷயம் உங்கள்கிட்ட share பண்ணுறேன். அதே டல்லாக பேசும்போது வேர்த்து விறுவிறுத்து ஃபேன் சரியில்லை சத்தமாக இருக்குன்னு உங்களுக்கு சத்தம் அதாவது எரிச்சலாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வேர்த்து விறுவிறுத்து பண்ணுவேன். டென்ஷனோட சரியாக பேசக்கூட முடியாது. ஆனால் இன்றைக்கி சிரிச்சுக்கிட்டே ஃபேனை போட்டுக்கிட்டு சத்தம் இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு துணிச்சலோடு நான் வந்து பேசுகிறேன் பார்த்தீங்களா, உண்மையிலுமே நான் ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் யாராவது கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கேர்ள்ஸ்க்காக நான் எப்பயுமே வந்து சப்போர்ட்டில் இருப்பேன். அவங்களுக்காக பணங்காசு உதவுறது மட்டும் அது மட்டும் ஹெல்ப்பு கிடையாது, ஆறுதலாக இருக்கிறதும் ஒரு ஹெல்ப்பு தான். ஸோ கண்டிப்பாக நான் ஆறுதலாக எப்பயுமே உங்களுக்கு இருப்பேன். நம்பிக்கை வைங்க, பிலீவ் பண்ணுங்கள். என்ன கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுக்குள்ளே ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் போகணும், சிறந்த பாதையை அமைச்சிக்கணும்னா கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா உங்கள்கிட்ட பகிர்ந்துப்பேன். ஸோ கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ட்ரெஸ்டான ஒரு பதிவை நான் போடுறேன். Smile please, smile please, smile please. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.